அன்பார்ந்த நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நல்ல வளமும் நலமும் தந்து அருள அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் முப்பெரும் பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. இவ்வாறு மூன்று பெயர்ச்சிகள் நடக்கும் ஆண்டு 2-3 வருடங்களுக்கு ஒரு முறையே நிகழும். மற்றபடியாக பார்க்க போனால் 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது பொதுவாக 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அல்லது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இவ்வாறே நடைபெறும். பொதுவாக பார்க்க போனால் இந்த மூன்று பெயர்ச்சிகளால் 12 ராசிகளுக்கும் நல்ல பயன்களும் சில தடங்கலான சில பேக்வேர்டான பலன்களும் நடைபெற இருக்கின்றன, உண்டு பண்ணும். இது தவிர இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசய செயல்களும் தடைகள் தட்டுப்பாடுகளும் அனைத்து 12 ராசிக்காரர்களுக்கும் சிறிது சிறிது நடக்க செய்யும். இது பொதுவான 60% அமைப்பை உடைய பொது பலனே ஆகும். மற்றும் 40% பலன்களை நமது அவரவர்கள் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மற்றபடி இதை முழுவதும் 100% நடக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மூன்று பெயர்ச்சிகளில் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். குரு பகவான் அவர்கள் தனது ஒரு வருட நகர்வாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இது அவர்கள் ராசிக்கு உகந்தது போல் நற்பலன்களையும் மற்றும் சிறு சிறு தடங்கல்களையும் வேறுபாடுகளையும் உண்டு பண்ணும், சிறு சிறு தடைகளையும் உண்டு பண்ணும். இவ்வாறு இருக்கும் அவரவர்கள் சாதகங்களுக்கு எந்த இடத்தில் அமையப்பெறுகிறார்கள் என்பதை வைத்து அவர்களுக்கு நற்பயன்களையும் தடங்கல்களையும் ஏற்படும் சில தட்டுப்பாடுகளையும் உண்டு பண்ணும். இந்த பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவது இடத்தை பெறுவர் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். 2 கடக ராசிக்காரர்கள், மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். துலாம் ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்காரர்களும் இந்த மிகவும் பயன்பெறக்கூடிய 6 ராசிகளிலே வருகிறார்கள். மற்ற 6 ராசிக்காரர்களும் அதற்காக நன்மையை பெறமாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்கள் ரேங்க் வைஸ், அடிப்படை வைஸ் பார்க்கும்போது இவர்கள் 6 பேரும் முதலிடத்தில் வருகிறார்கள். இவர்களுக்கு பின்பாக வரக்கூடியவர்கள் மற்ற 6 ராசிக்காரர்களாக மாறுகிறார்கள். இதில் அந்த மற்ற 6 ராசிக்காரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு சிலருக்கு கண்ட சனியும், சிலருக்கு ஏழரை சனியும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் இவை போன்ற சில இடர்பாடுகள் வருவதால் அவர்கள் சற்று பின்தங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த தடையை அந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் அவர்கள் சீராக செல்வதற்கும் உகந்ததாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஆகவே எந்த பயமும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த பலன்கள் 2025 பிப்ரவரி மாதத்திலிருந்து நிகழ பெறும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும்.
துலாம் ராசி நேயர்களே, இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலம் இதுவரை தங்களின் 5ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் வருகின்ற 29/3/2025 அன்று தங்களுக்கு ரோகஸ்தானமான 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த சனிப்பெயர்ச்சியின் பயனாக தங்களின் அனைத்து விதமான நன்மைகளையும் சிறப்புகளையும் பெறுவீர்கள். பொதுவாக சனி 3, 6 மற்றும் 11ஆம் இடங்களில் பெயர்ச்சியாவது நன்மையையும் நல்ல பல வரவுகளையும் பலன்களையும் தரவல்லது. சனி பகவான் தங்களின் 3ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக உங்களின் 12ஆம் இடமான கன்னி ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக தங்களின் 3ஆம் இடத்தையும் பார்வையிடுகின்றார். இதன் பயனாக தங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புத்திரர்கள் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமும், பிள்ளைகள் உள்ளவர்களுக்கு அவர்கள் கல்வி மேம்பாடு மற்றும் மேற்படிப்பிற்கான உத்தியோகம் போன்றவற்றிற்கு நேரத்தை செலவிடும்படியாகும். நல்ல உயர்வை பெறுவார்கள். பிள்ளைகள் வருமானம் அதிகரிக்கும். தங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எதிரிகளின் தொல்லைகள் குறையும். எதிரிகள் தங்கள் கருத்துக்களை ஏற்று அடிபணிந்து சிரமங்கள் தீரும் வரை வழக்குகள் நல்ல முடிவுக்கு வரும். சனி தங்களது 12ஆம் இடத்தை பார்வை செய்தாலும் தங்களுக்கு ஏற்படும் கட்டுக்கடங்காத செலவினங்கள் எளிதாக எதிர்கொள்வீர்கள்.
மே மாதம் ஏற்படும் குருப்பெயர்ச்சியின் தங்களது ராசி மூன்றாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதன் பலனாக பணவரவில் எந்த குறைவும் இருக்காது. வீடு, மனை, வாகனங்கள் புதிதாக வாங்குவீர்கள். புதிய தொழில்கள், தொழில் விஸ்தரிப்பு ஆகியவை செய்வீர்கள். நண்பர்களிடமும் கூட்டாளிகளிடமும் பண பரிவர்த்தனையில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது. மே மாதத்திற்கு பிறகே நான் மேற்சொன்ன நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடைபெறும். மே மாதம் வரை, அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வரும் வரை தற்போது உள்ள நிலையிலேயே சிறு சிறு முன்னேற்றங்கள் ஏற்படும். அதன்பின் இந்த ஆண்டு பிற்பகுதி ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் நகரும். வளர்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. பொதுவாக எதிலும் நேர்மையுடன் செயல்படும் துலாம் ராசி நேயர்கள் அதிக சிரமம் இல்லாது நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். இந்த ஆண்டு பிற்பகுதியில் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள். இந்த ஆண்டு முற்பகுதியில் உடல் நலத்தில் கவனம், பயணத்தின் போது கவனம் தேவை. பொதுவாக இந்த ஆண்டு தங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல ஆண்டாக அமைகின்றது. வாழ்க வளமுடன்.